முதலில் தலைப்புச் செய்தி. சஜித்தை ஏன் ஆதரித்தோம்? மக்களுக்கு தமிழரசுக் கட்சி விளக்கம். இனி விரிவான செய்தி.
விரும்பியோ விரும்பாமலோ இலங்கை என்ற ஒரு முழு நாட்டுக்குள்ள வாழுகின்ற ஒரு மக்கள் கூட்டம். எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கிறது. எங்களுடைய ஐரோப்பியர்களால் பறிக்கப்பட்ட இறைமை இன்னும் எங்கள் கைகளுக்கு கிடைக்கவில்லை. இப்படி எங்களுடைய அடிப்படை அபிலாஷைகள் இருக்கின்றது. எங்களுடைய மரபு வழி தாயகம் வடக்கு கிழக்காக இருக்கிறது. நாங்கள் சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடையவர்கள். இப்படியாக எங்களுடைய அபிலாஷைகள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இந்த இலங்கை நாட்டுக்குள்ளே தான் வாழுகின்றோம். இந்த நாட்டில் நடைபெறுகின்ற எந்த மாற்றமும், அது அரசியல் மாற்றமாக இருக்கலாம், பொருளாதார மாற்றமாக இருக்கலாம், எங்களை சிங்களவர்களை எப்படி பாதிக்கின்றதோ அதே போலத்தான் எங்களையும் பாதிக்கும். அந்த வகையில் நாங்கள் சிங்களவர் ஒருவர்தான் இலங்கையில் ஜனாதிபதியாக வர முடியும் என்பதாக கூறிக்கொண்டு இந்த ஜனாதிபதி தேர்தலில் இருந்து நாங்கள் விலகி இருக்க முடியாது. இங்கே இருக்கிற இனப்பரம்பல் அப்படியாக இருக்கிறது. அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். ஆண்டாண்டு காலமாக இனவாதம் கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒருவர் கூட ஒரு தமிழர் அல்லது முஸ்லிம் ஒரு பிரதம மந்திரியாக கூட வரவில்லை, வர முடியாமல் இருக்கிறது. ஆனால் இந்த அரகலயா போராட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த காலிமுகத்திடல் போராட்டத்திற்கு பின்னர் நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தல் என்ற முறையில் ஒரு விடயத்தை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர்களை தேசிய வீரர்களாகவோ அல்லது சிங்கள மக்களுடைய அசைக்க முடியாத தலைமைகளாகவோ கருதிய காலம் மாறி இனவாதத்தை கிளப்பினால் மாத்திரமே வெல்ல முடியும் என்ற நிலைமையை மாற்றி இப்பொழுது இனவாதம் கதைத்தால் தோற்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறது. அப்ப எங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்கவுடைய பிராண்ட் என்னென்றால் இழுத்தடிக்கிறது. எதையும் செய்ய மாட்டார், செய்வது போல காட்டி கிட்ட கொண்டு வந்து அப்படியே இழுத்தடிப்பார். அப்ப அவரை இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக எங்களுடைய கட்சி சார்பில் சந்தித்த எங்களுடைய தலைவர்கள் அவரை கேட்டிருந்தார்கள், ஜனாதிபதி பதவியில் இருக்கின்ற போது தமிழ் மக்களுடைய நம்பிக்கையை வெல்லக்கூடிய பல விடயங்களை செய்து காட்டுங்கள், குறிப்பாக மாகாண சபைகளை மீள இயங்க செய்து காட்டுங்கள், மாகாண சபையிலிருந்து பிடுங்கப்பட்ட அதிகாரங்களை மீள வழங்கி காட்டுங்கள், அது உங்களால் முடியும், அந்த பாராளுமன்ற பலமும் இருக்கிறது, அதற்குரிய உங்களுடைய விருப்பம் இருந்தால் மாத்திரம் போதுமானது என்று கேட்ட பொழுது அவர் அந்த விடயத்தில் எவ்வளவு எதுவித கரிசனையும் காட்டவில்லை. கள நிலைமை அவர் அதை செய்தால் சிறுபான்மை மக்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகள் அவருக்கு சார்பாக ஒன்று திரளும் என்ற நிலை இருந்தும் கூட அவர் அதை செய்ய தயாராக இருக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒருவரை நாங்கள் எப்படி இனிமேல நம்புவது? ஆகையினால ரணில் விக்ரமசிங்க எங்களுடைய தெரிவாக இருக்க முடியாது. அடுத்தது ரணில் விக்ரமசிங்கவுடைய வெற்றி வாய்ப்பு. ரணில் விக்ரமசிங்கவுக்கு சொந்த கட்சியில் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்தில் இல்லை. அவர் கூட தேசிய பட்டியலூடாக வந்த ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் மொட்டு கட்சி, ராஜபக்ச குடும்பத்தினுடைய மொட்டு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவில் தான் அவருடைய ஆட்சி நிலைத்திருக்கிறது. இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலில் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்னர் மொட்டு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொண்ணூற்றி ரெண்டு பேர் ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிப்பதாக அவரோடு நிற்கிறார்கள். அந்த தொண்ணூற்றி ரெண்டு பேரும் யார்? இந்த பொருளாதார நெருக்கடி காலத்தில், அறக்கலைய போராட்ட காலத்தில் தங்களுடைய சொந்த தொகுதிக்கு போனால் மக்களால் அடித்து விரட்டப்படுவோம், அல்லது அவர் தந்த வீட்டுக்கு போய் வந்தால் அவருடைய வீடு கொளுத்துப்பட்டு போகும். அப்படியாக இருந்தவர்கள் ஊழல்வாதிகள். அவர்கள் நிச்சயமாக தொண்ணூற்றி ரெண்டு பேர் ரணில் விக்ரமசிங்காவோடு இருக்கின்றார்கள் என்பதற்காக அவர்கள் அதனை லட்சக்கணக்கான வாக்குகளாக மாற்றுவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆகையினால் அவருடைய வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறி. அடுத்தது அவருடைய கூட்டுக்கள்.
அவரோடு நிற்பவர்கள் நாங்கள் தொடர்ச்சியாக வடக்கில் அங்கஜன் டக்ளஸ், கிழக்கில் பிள்ளையார், இவர்களுக்கு எதிரான நிலைப்பாடுடையவர்கள். அவர்களோடு நாங்கள் போய் ஒன்றாக கூட்டு சேர முடியாது. அதனால் நாங்கள் யாரோடு சேர வேண்டும் என்பதில் ரணில் விக்ரமசிங்க பல காரணங்களுக்காக எங்களுடைய தெரிவுக்குள் வரவில்லை. அடுத்தது அனுரகுமார திசாநாயக்க. அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் அவர் இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு இனப்பிரச்சனைக்கு தீர்வு என்னவென்று கேட்டால் எல்லோருக்கும் சமநீதி என்று அவர் சொல்றார். எல்லோருக்கும் சமநீதி தான் தீர்வு என்று சொல்கிறார். என்ன தீர்வு என்று சொல்கிறார்? இல்லை, பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை பற்றி சொன்னால் அதை தற்காலிகமாவது நடைமுறைப்படுத்துங்கள் என்றால் அதையும் சொல்கிறார். இல்லை, ஜேவிபி நிலைமை எப்படி மாறியிருக்கலாம், இலங்கை இனவாதம் இல்லாமல் போயிருக்கலாம், ஜேவிபியும் இனவாதம் இல்லாமல் தன்னை வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் கடந்த காலங்களில் இருந்துதானே எங்களுடைய முடிவுகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம். தமிழ் மக்கள் மத்தியில் வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு வழக்கு போட்டவர்கள் என்ற முறையில ஒரு ஜேவிபி மீது ஒரு எதிர் அபிப்பிராயம் இருக்கிறது. ஆனால் அருணகுமார திசாநாயக்க பொறுத்தவரையில் அவர் சொல்லுகின்றார், அவ்வாறானவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் ஜேவிபியிலிருந்து வெளியேறி தாங்கள் ஒரு வேறு அணியாக வேறு கட்சிக்குள் போய்விட்டார்கள் என்று உண்மையாக இருக்கலாம். ஆனால் அது நடைபெறுகின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கவும் அந்த கட்சியில் தானே இருந்தார், ஏன் அவர் வெளியேறவில்லை இந்த அநீதிக்கு எதிராக என்ற ஒரு நியாயமான கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, எங்கள் இளைஞர்கள் கேலியாக சொல்லுவார்கள், ஜேவிபியுடைய கூட்டங்களும் சீமானுடைய கூட்டங்களும் ஜன வெள்ளத்தால் நிரம்பும். ஆனால் தேர்தல் முடிவு வருகின்ற பொழுது சீமானுக்கு எதுவும் கிடைத்திருக்காது, ஜேவிபியிலும் ஒன்று அல்லது ரெண்டு அல்லது மூன்று பேர் தான் இருப்பார்கள். இப்பொழுது ஜேவிபி ஏனைய பாராளுமன்றத்தில் அங்கத்துவத்தை கொண்ட கட்சிகளிடம் கேட்கிறது, ஜேவிபி வென்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்தால் உடனடியாக அமைக்கப்படுகின்ற காபந்து அரசாங்கத்தில் பங்கெடுக்க முடியுமா? இல்லாவிட்டால் நாலு பேர் மட்டுமே அமைச்சரவையில் இருப்பார்கள். அப்படித்தான் அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அந்த நாலு பேர் மட்டும்தான் அந்த காபந்து அரசாங்கத்தில் இருப்பார்கள்.
பாராளுமன்ற பெரும்பான்மையை கொண்டிருக்கின்ற ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் தான் ஏதாவது விடயத்தை நாங்கள் விரும்புகின்றதை கேட்பதை தாராரோ இல்லையோன்றது இரண்டாவது பட்சம். தரக்கூடியவராக இருக்க வேண்டும். தரக்கூடியவராக இருந்து அதனை பெறாவிட்டால் அது வேறு விடயம். தரக்கூடியவராக இருக்க வேண்டும். ஜேவிபியை பொறுத்தவரையில் ஒரு ஆட்சியை அமைப்பதற்குரிய பாராளுமன்ற பெரும்பான்மையை பெறக்கூடிய நிலையில் அது அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் ஆசனங்களை கைப்பற்றப் போவது இல்லை. ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையில் அவரிடம் சொந்தமாக எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை. ஆகையினால் நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளர் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பில் எங்களுடைய கட்சி எடுத்த தீர்மானம். உங்களுக்கும் சில மனக்குறைகள் இருக்கலாம். ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறது கட்சியினுடைய உயர்பீடமாகிய மத்திய குழு. ஏன் உயர்மட்ட தலைவர்கள் எல்லோரும் ஒரு விதமாக பேசுகிறார்கள் இல்லை என்ற தீர்மானம் இருக்கலாம். தமிழ் தேசிய அரசியல் இப்பொழுது ஒரு சூதாட்டமாக மாறி இருக்கிறது. தமிழ் தேசிய அரசியல் என்றது ஒரு சூதாட்ட களமாக மாறிவிட்டது. வெவ்வேறு நபர்களுக்கு வேறுபட்ட அக்கறைகள், அதில் பிரதானமானது இந்த புலம்பெயர் தேசத்தில இருந்து வருகின்ற பணம். ஆகையினால் எங்களுடைய கட்சியினுடைய முடிவில் முடிவு அறிவிக்கப்பட்ட போது பலவிதமான தளம்பல் நிலைமைகள் இருந்தது உண்மை. உண்மையில் கூட்டத்தில் வந்து அந்த முடிவில் ஒரு பங்காளியாக இருந்தால் தங்களை தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்கு எதிரானவர் என்று கூறிவிடுவாரோ என்று பயந்து சிலர் கூட்டத்துக்கு வரவில்லை. கூட்டத்துக்கு வராதவர்கள் பிறகு தங்களுக்கு தெரியாமல் முடிவெடுக்கப்பட்டதாக குறைபட்டுக் கொண்டார்கள். சிலர் சொன்னார்கள், கூட்டம் என்ன முடிவு எடுக்கப்படுகிறதோ, மத்திய குழு என்ன முடிவை அறிவிக்கின்றதோ, ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் தான் தன்னுடைய நிலப்பாடு என்று சிலர் அறிவித்தார்கள். எங்களுடைய கட்சி என்ன அடிப்படையில் தீர்மானம் எடுத்தது, அந்த அடிப்படைகளுக்கு பின்னால் இருக்கிற நியாயங்கள் என்ன, இனி இந்த தீர்மானத்துக்கு அமைய நாங்கள் எப்படி இந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தி நாங்கள் ஆதரிக்கிற வேட்பாளரை வெல்ல வைப்பது. ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்கின்றோம், அவ்வளவுதான். நாங்கள் ஆதரிக்கக்கூடிய வேட்பாளர் என்று பார்த்தால் பாராளுமன்ற பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர், இலங்கை இனப்பிரச்சினை தொடர்பாக நிரந்தர தீர்வை பற்றியும் இடைக்கால தீர்வை பற்றியும் சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு பயப்படாமல் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் அதனை வெளிப்படுத்தி இருப்பவர். கடந்த ஒரு தேர்தலிலும் நாங்கள் விரும்பி வாக்களித்த ஒருவர் என்று பல அடிப்படைகளில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை ஒரு இடைக்கால ஏற்பாடாக செய்து காட்டுங்கள் என்று கேட்ட போது ரணில் செய்யவில்லை. அதை பற்றி உங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறுங்கள் என்று சொன்ன பொழுது அனுரகுமார திசாநாயக்க கூறவில்லை. ஆனால் பதிமூன்றை முழுமையாக அமுல்படுத்தி காட்டுவேன், புதிய அரசியலமைப்பை ஒன்றை உருவாக்கி பகிரப்பட்ட அதிகாரங்கள் மீறப்பெறப்பட முடியாத வகையில் அதிகாரங்களை பகிர்வேன் என்பதாக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்.